மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் பதினொன்றாம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் பத்தில் மிக முக்கியமான ஒரு நெடுவினா ஒன்பதாவது நெடுவினா தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். இந்த ஒரு தனி சீரிசை இயக்கத்தின் ஆற்றலை விரிவாக விவாதிக்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளோட ஆற்றலுடைய மொத்த அளவு கண்டுபிடிக்க போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் இயக்க ஆற்றலுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். அடுத்து நம்ம நிலையாற்றலுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். ரெண்டையும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கூட்ட போறோம். கூட்டியாச்சுன்னா இந்த சம் முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் பாருங்க என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா ஏல நிலையாற்றலுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இதுல நம்ம எந்த விதியை பயன்படுத்துறோம் அப்படின்னா ஹூக் லா என்ன செய்ய போறோம் அப்படின்னா பயன்படுத்துறோம். அதனோட ஜென்ரல் ஃபார்முலா என்னது அப்படின்னா F vector equal to minus K R vector. சரிங்களா? இது வந்து அதனுடைய பொதுவான ஹூக் விதியோட ஃபார்முலா. ஸோ இதை மனப்பாடம் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதில் எதுக்கு மட்டும் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒரு பரிமாணத்துக்கு மட்டும் எடுத்திருக்கோம். சரிங்களா? மொத்தம் மூன்று பரிமாணம் ஒன்று X H Y H Z ஹெச்னு மூன்று ஹெச்சில் நம்ம எந்த ஹெச் மட்டும் எடுத்திருக்கோம் அப்படின்னா எக்ஸ் ஹெச் மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ அதனால தான் இந்த ஆர் வெக்டருக்கு முதல்ல என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா எஸ்ங்கிறது என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்த சமன்பாடு என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமன்பாடு எந்த பாடத்துலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா நான்காவது பாடத்துல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஞாபகம் இல்லாட்டா இந்த ஃபார்முலா நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. F equal to minus du by dx. இதை சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்திருக்கோம். இதை சமன்பாடு ரெண்டு இது எங்கேருந்து வந்துச்சு? பாடம் நாலுல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். அந்த வேலைக்கு உண்டான சமன்பாடு வேணும்ல, அதனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் எஃப் தான், இங்கேயும் எஃப் தான், அப்படிதானே? அதனால சமன்பாடு ஒன்று ஈக்குவல் டு சமன்பாடு ரெண்டு என்ன செய்ய போறோம் அப்படின்னா சமப்படுத்த போறோம். வேற ஒன்றும் இல்லை, இந்த எஃப்க்கு பதிலாக இந்த மைனஸ் டியூ பை டிஎக்ஸ் இருக்கா, இதை நம்ம இங்கே எழுத போறோம். சரிங்களா? எழுதியாச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மைனஸும் இங்கே உள்ள மைனஸும் என்ன ஆயிரும் அப்படின்னா நமக்கு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆச்சுன்னா என்ன இருக்கும் பாருங்க, du by dx kx அப்படின்னு இருக்கு. இப்போ இங்கிட்டு நமக்கு வகுத்தலாக இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போகும்போது எதா மாறும் அப்படின்னா பெருக்கலாக மாறும். ஸோ அதான் இந்த டிஎக்ஸ் எங்கே எழுதிருக்கோம் அப்படின்னா இங்கே எழுதிருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இன்டகிரேட் செய்ய போகிறோம். அதாவது ஒரு பொருள் வந்து இடப்பெயர்ச்சி ஆகும் அப்படிதான். இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன இருக்கும் அப்படின்னா ஜீரோல இருக்கும். ஜீரோ வந்து எந்த டைரக்ஷன்ல இடப்பெயர்ச்சி ஆகுது? எக்ஸ் டைரக்ஷன்ல எக்ஸ் தொலைவில் இடப்பெயர்ச்சி ஆகுது. அதனால இந்த இன்டெகிரல்ல ஜீரோ டு எக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். கே அப்படிங்கிறது மாறிலி. ஸோ இந்த மாறிலி எங்கே எழுதிடுவோம் அப்படின்னா முன்னாடி எழுதிடுவோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம இந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். இன்டகிரேட் எக்ஸ் டிஎக்ஸ்னா ஃபார்முலா என்னது? X power n plus one by n plus one. இது வந்து ஃபார்முலா. இந்த ஃபார்முலா அடிப்படையில் இதை நம்ம செய்ய போகிறோம். எக்ஸோட பவரில் எதுவுமே இல்லாட்டா என்ன இருக்க அர்த்தம் அப்படின்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா?
ஓகேங்களா? அப்போ ஃபார்முலா என்னது? எக்ஸ் பவர் என்ன என்ன செய்வோம்? X power n plus one. பவரில் உள்ளது கூட ஒன்றை நம்ம கூட்டணும். இங்கே பவரில் என்ன இருக்குது? ஒன்று இருக்கா? ஸோ ஒன்று கூட ஒன்றை கூட்டணும். அதான் என்னது? One plus one by n plus ஒன்னா. என்னங்கிறது நம்ம இங்கே பவரில் என்னப்பா இருக்குது? ஒன்று தான் இருக்குது. ஸோ இந்த எண்ணுக்கு பதிலாக பவரில் உள்ளது இங்கே போட்டிருக்கோம் ஒன்று ப்ளஸ் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ஒன்று. சரிங்களா? இப்போ பாருங்க, ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா என்ன வரும்? எக்ஸ் பவர் டூ, ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா என்ன வரும் அப்படின்னு பை டூ அப்படின்னு வரும். அடுத்ததாக பாருங்க, இந்த டியூவை இன்டகிரேட் பண்ணீங்கன்னா எதா மாறும் அப்படின்னா நமக்கு யூவா மாறும். சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த கேக்கு நம்ம ஒரு வேல்யூ என்ன செய்ய போறோம் அப்படின்னா கொடுக்க போறோம். விசை மாறியின் மதிப்பு, கேக்கு மதிப்பு என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா எம் ஒமேகா ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம். பின்னாடி உள்ள சமன்பாடு நமக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு இங்கே எழுதியிருக்கேன். இந்த கேக்கு பதிலாக தான் என்ன எழுத போறோம் அப்படின்னா எம் ஒமேகா ஸ்கொயர் அப்படின்னு இங்கே எழுதியிருக்கோம். எம் ஒமேகா ஸ்கொயர், இங்கே என்ன இருக்கு? எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? இந்த டூவை, அதாவது ஒன் பை டூ எங்கே எழுதியிருக்கோம் அப்படின்னா முன்னாடி எழுதிட்டோம். இதை சமன்பாடு மூணுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன செய்ய போறோம் அப்படின்னா இடப்பெயர்ச்சி டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கு உண்டான சமன்பாடு x equal to A sine omega t. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். சரிங்களா? ஆல்ரெடி ப்ரீவியஸ் டாப்பிக்கில், இதுக்கு முந்தின டாப்பிக்கில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. X equal to A sine omega t. சரிங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த சமன்பாடு மூணுல இருக்கக்கூடிய இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த வேல்யூவை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இங்கே அப்ளை பண்ண போகிறோம். அவ்வளோதான். இங்கே எக்ஸ் இருக்கா, இதை இங்கே அப்ளை பண்ணுங்க. அப்போ என்ன வரும்? ரெண்டு ஸ்கொயர் சாரி ஏ ஸ்கொயர்டு, அடுத்து என்ன இருக்கு? சைன் ஸ்கொயர் ஒமேகா டி. இதை சமன்பாடு நாலுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? நிலையாற்றலுக்கான சமன்பாடு நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததான் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இயக்க ஆற்றலுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். இயக்க ஆற்றல் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இங்கிலீஷில் கைனெட்டிக் எனர்ஜின்னு சொல்லுவோம். அதனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா கேஇன்னு போட்டிருக்கோம். அதனுடைய பொதுவான வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியும், ஃபார்முலா தெரியும். என்னது? One by two M V square. இது ஒரு பரிமாணம், எக்ஸ் பரிமாணம் மட்டும் எடுத்திருக்கோம். அதனால என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா எக்ஸ் போட்டிருக்கோம். அப்போ வி அப்படி நமக்கு என்ன தெரியுமா? திசை வேகம். திசை வேகத்துக்கு ஃபார்முலா என்னது? இடப்பெயர்ச்சி பை காலம் தானே. இடப்பெயர்ச்சி எந்த டைரக்ஷன் இடப்பெயர்ச்சி ஆகுது? எக்ஸ்ல. அதனால என்ன எக்ஸ்? டிஎக்ஸ் பை காலத்தை என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா டிடின்னு போட்டிருக்கோம். அப்போ இந்த விக்கு பதிலாக நம்ம என்ன எழுதுறோம்? டிஎக்ஸ் பை டிடின்னு இங்கே நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா எழுதுறோம். ஓகேங்களாப்பா?
இதுதான் நமக்கு என்னது அப்படின்னா சமன்பாடு அஞ்சு. ஓகேவா? புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அடுத்ததுல ஆல்ரெடி நம்ம எக்ஸுக்கு மதிப்பு இதிலே கண்டுபிடிச்சோமா? எக்ஸுக்கு மதிப்பு என்னது? ஏ சைன் ஒமேகா டி. சரிங்களா? ஆனால் இங்கே நம்ம என்ன இருக்கு? டிஎக்ஸ் பை டிடி, எக்ஸை பொறுத்து டயத்தை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கு. ஸோ இதை நம்ம டயத்தை பொறுத்து டீயை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். இப்போ பண்ணால் என்ன வரும்? டிஎக்ஸ் பை டிடி. இந்த ஏங்கிறது கான்ஸ்டன்ட் அப்படியே வச்சுக்கிடுவோம். சைனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்ன வரும்? காஸ். இந்த ஒமேகா டி அப்படியே வரும். அடுத்து திரும்ப இந்த ஒமேகா டியை டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒமேகா அப்படியே வரும். இந்த டீயை டிஃப்ரென்ஸ் பண்ணால் என்ன வரும் அப்படின்னா ஒன்றுன்னு வரும். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன். இந்த எக்ஸை டீயை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா டிஎக்ஸ் பை டிடி அப்படின்னு எழுதிக்கலாம். ஏங்கிறது கான்ஸ்டன்ட்டு, ஸோ அப்படியே இருக்கும். இந்த சைனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா என்ன வரும் அப்படின்னா சைன் தீட்டா தானே, தீட்டாவுக்கு தான் இங்கே ஒமேகா டி இருக்குது. இப்போ சைனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் காஸ் ஒமேகா டி. திரும்ப தீட்டாவை தனியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். தீட்டாங்கிறது என்னது? ஒமேகா டி தானே. ஒமேகா டீயை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் என்னது அப்படின்னா ஒன்று. அதை தான் இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். இந்த ஒமேகாவை தான் இங்கே முன்னாடி வச்சு எழுதியிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ஏ ஒமேகா காஸ் ஒமேகா டின்னு எழுதியிருப்போம். இதைத்தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சமன்பாடு ஆறுன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம எதுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? டிஎக்ஸ் பை டிடிக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா? இந்த மதிப்பை கொண்டு போய் சமன்பாடு அஞ்சுல பிரதியிட போகிறோம். டிஎக்ஸ் பை டிடிக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்? ஏ ஒமேகா காஸ் ஒமேகா டின்னு போடுவோம். மேலே ஸ்கொயர் இருக்கா, இந்த ஸ்கொயர்டு உள்ளே வந்துடும். உள்ளே வரும்போது என்ன வரும்? இங்கே வரும் பாருங்க, வெறுமனே ஏ இருக்குது, ஏ ஸ்கொயராக மாறும். ஒமேகா ஸ்கொயர் காஸ் ஸ்கொயர் மாறிடுச்சாப்பா? இதை நீங்கள் சமன்பாடு ஏழுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு பாருங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம டென்த்லேயே நமக்கு முக்கோணவியல் படிச்சிருப்போம். அதில் sine square theta plus cos square தீட்டானா value என்னது? ஒன்று. சரிங்களா? இப்போ நம்ம காஸ் தீட்டாவுக்கு மதிப்பு எழுதிட போகிறோம். ஸோ காசை மட்டும் இங்கிட்டு வச்சுட்டு சைன் இங்கிட்டு கொண்டு வச்சிங்கன்னா ப்ளஸ் சைன் வரும்போது என்ன சைனாக மாறும்? மைனஸ் சைனாக மாறிடும். சரிங்களா? இங்கே தீட்டா இருக்கிற இடத்துக்கு பதிலாக நமக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னா ஒமேகா டீன்னு இருக்குது. இப்போ காஸ் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக என்ன எழுதலாம்? ஒன் மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதலாமா? அதான் எழுதிருக்கேன், ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? ஒமேகா டி அப்படின்னு இருக்கு. சரிங்களா? ஓகேவா? ஆல்ரெடி எக்ஸுக்கு நமக்கு வேல்யூ தெரியும். எக்ஸுக்கு வேல்யூ நம்ம என்ன எடுத்திருக்கோம்? ஏ சைன் ஒமேகா டின்னு எடுத்திருக்கோம். அதைத்தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற இங்கே எழுதியிருக்கேன். இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறது இங்கிட்டு வரும்போது எதா மாறிடும்? வகுத்தலாக மாறிடும். அப்போ என்ன வரும்? எக்ஸ் பை ஏன்னு வருமா? X by A equal to sine omega t. அப்போ சைன் ஒமேகா டிக்கு பதிலாக என்ன பிரதிடலாம்? எக்ஸ் பை ஏன்னு பிரதிடலாமா? இங்கே ஸ்கொயர்டு இருக்கிறதுனால x squared by a squared.
இது கீழே எதுவுமே இல்லாட்டா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஏ ஸ்கொயர் இருக்குது. ஸோ இந்த ஒன்றை எதா மாற்றணும் அப்படின்னா ஏ ஸ்கொயராக மாற்றணும். அப்போ ஏ ஸ்கொயரால் மேலையும் கீழையும் பெருக்கிறோம். பெருக்கினா என்ன வரும்? A square minus x squared by இங்கேயும் ஏ ஸ்கொயர்டு இங்கேயும் ஏ ஸ்கொயர்டு, பொதுவாக ஒரு ஏ ஸ்கொயர்டு என்ன செஞ்சுங்க அப்படின்னா இங்கே எடுத்து எழுதிருங்க. சரிங்களா? இப்போ இந்த ஏ ஸ்கொயர்டும் இந்த ஏ ஸ்கொயர்டும் என்ன ஆயிரும் நமக்கு கேன்சல் ஆயிரும். இப்போ கேன்சல் ஆச்சு அப்படின்னா மிச்சம் நமக்கு என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதிருங்க. மிச்சம் நமக்கு என்னப்பா இருக்கு? One by two m omega square A square minus x square. இதை சமன்பாடு எட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இயக்க ஆற்றலுக்கான சமன்பாடு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம மொத்த ஆற்றலுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா E equal to K E plus U, அதாவது நிலையாற்றல் பிளஸ் இயக்க ஆற்றல் ரெண்டையும் நம்ம கூட்ட போகிறோம். சரிங்களா? அதாவது சமன்பாடு மூணையும் சமன்பாடு எட்டையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இங்கே கூட்ட போகிறோம். ஸோ அதை தான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எடுத்து எழுதியிருக்கேன். சமன்பாடு எட்டு எழுதியிருக்கேன் ப்ளஸ் சமன்பாடு மூணு எழுதியிருக்கேன். இந்த ரெண்டுலேயும் என்ன பொதுவாக இருக்குன்னு பாருங்க. எம் இங்கே எம் இங்கே எம், இங்கேயும் ஒமேகா ஸ்கொயர் இங்கேயும் ஒமேகா ஸ்கொயர், இங்கேயும் ஒன் பை டூ இங்கேயும் ஒன் பை டூ. சரிங்களா? நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறதெல்லாம் பொதுவாக உள்ளதுன்னு அர்த்தம். ஸோ பொதுவாக உள்ளதை மட்டும் எடுத்து வெளியே எழுதிட்டேன். கொஞ்சம் மிச்சம் நமக்கு என்ன இருக்குன்னு பாருங்க. A square minus x square plus x square. இப்போ பாருங்க, இந்த ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயரும் இந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிரும். இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க. E equal to one by two m omega square A square equal to மாறிலி. இப்போ அதனுடைய மறுதலையும் நம்ம என்ன செய்ய போறோம்னா கண்டுபிடிக்க போறோம். ஸோ அதோட மறுதலை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த ரெண்டு சமன்பாடை கூட்ட போறோம் அப்படின்னா சமன்பாடு நாலையும் சமன்பாடு ஏழையும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா கூட்ட போறோம். சமன்பாடு நாலு எங்க இருக்கு? இதான் சமன்பாடு நாலு. சமன்பாடு ஏழு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ சமன்பாடு நாலையும் சமன்பாடு ஏழையும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கூட்ட போறோம். சரிங்களா? கூட்டுறதுக்கு முன்னாடி எதெல்லாம் பொதுவாக இருக்கோ அதெல்லாம் வெளியே எடுத்துடலாம். எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்க. One by two m omega square A square இங்கேயும் இருக்கு. One by two m A square omega square இங்கேயும் இருக்கு. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டுல இருந்து இதை காமனாக வெளியே எடுத்தாச்சு. அப்போ இங்கே மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க. Sine square omega t plus இங்கே என்ன இருக்கு? Cos square omega t. Already முக்கோண விதி ஃபார்முலா படிச்சிருக்கோம்ல, என்ன படிச்சிருக்கோம்? Sine square theta plus cos square theta value என்னது? ஒன்று. அப்போ நம்ம இதுக்கு பதிலாக வேல்யூ இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்று ஒன்றை வச்சு எதை பொறுக்காலும் ஆன்சர் அதே தான்.
ஸோ இங்கே பாருங்க, இந்த ஆன்சரும் சேமாக தான் இருக்கும், இந்த ஆன்சரும் சேமாக தான் இருக்கும். ஸோ ஈக்குவல் டு மாறிலி அப்படின்னு எழுதியாச்சுன்னா இந்த கொஸ்டின் முடிஞ்சது. மிக முக்கியமான ஒரு கேள்வி, எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்வி. சரிங்களா? இந்த கொஸ்டின் புரிஞ்சிச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த கொஸ்டின் உங்களுக்கு தேவையோ அதை கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.